தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வசனங்கள் 7 முதல் 10 முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அது போலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 32ஆம் வாரம் நவம்பர் 11ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நாம பயனற்ற பணியாளர்கள்னு சொல்லுங்க, நான் எதுவும் பண்ணல, ஏசப்பா சொன்னதை தான் பண்றேன். எல்லாரும் நம்மளை கேட்பாங்க, டேய் என்னடா அவன் அவ்வளோ திட்டு திட்டுறான், நீ அமைதியாகவே இருக்க, பொறுமையாக இருக்க, அவன் அவ்வளோ பண்ணி நீ அவன் மேலே அவ்வளோ அன்பாக இருக்க அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? நான் என்னப்பா பண்ணுறது, ஏசப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான், பிறரை மன்னிக்க சொல்லி கொடுத்தாரு, அன்பாக இருக்க சொல்லி கொடுத்துருக்காரு, மற்றவங்க நமக்கு கெடுதல் பண்ணாலும் நல்லது பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு, நான் என்ன பண்ணுறது, அவர் சொன்னது தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடணும், சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நாம் எல்லாருமே ஏசப்பாவினுடைய பணியாளர்கள், ஏசப்பா சொல்கிறத தான் நாம் செய்யணும். ஓகேங்களா? கரெக்டாக? ஏன்னா அவர் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு, இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு வாழ்ந்தே காட்டிட்டாரு. ஓகேங்களா? அண்டு நாம் என்ன சொல்லணும், எல்லாமே நம்முடைய கடமைகள் தான். ஓகேங்களா? கோவிலுக்காக சில பேர் உதவி செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? கோவில் ஏதாவது ஒரு கட்டுமான வேலையோ, இல்லை ஏதாவது ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறதோ, இல்லை ஏதாவது திருவிழா கொண்டாடுறதோ, ஏழைகள் அவங்க வந்து கோவிலுக்கு தன்னுடைய சம்பளத்துலேருந்து வருமானத்துலேருந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன நடக்கும்? நான் கடவுளுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? கடவுள் சொன்னதுக்காக கொடுக்குறேன், கடவுளுக்காக கொடுக்குறேன், கடவுளால் சில பேர் மகிழ்ச்சி அடைகிறதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், நம்மை நம்ம தாழ்த்தி கொண்டு நாம் எல்லாரும் கடவுளுடைய பணியாளர்கள் என்பதை எப்பயுமே மனதில் வைத்துக்கணும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.